Vinayagar சதுர்த்தியை ஒட்டி புதுச்சேரியில் உள்ள புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோயிலில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சித்தார்த் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சித்தார்த், இன்னைக்கு மணக்குள விநாயகர் கோயிலில் என்னென்ன சிறப்பு பூஜைகள் நடைபெற இருக்கு, பக்தர்கள் வருகை எப்படி இருக்கிறது?
ஆ vinayagar chaturthi இன்று நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோயிலில் வழக்கமான உற்சாகத்துடன் vinayagar chaturthi விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று அதிகாலை நாலரை மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மூலவர் மற்றும் உற்சவருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வாச திரவ வாசனை திரவங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மூலவருக்கு தங்க கவசம் அணியப்பட்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். பின்னர் உற்சவருக்கு அபிஷேக ஆராதனை நடத்தப்பட்டு கோபுர ஆரத்தி, கலா கலாச ஆரத்தி, பஞ்ச ஆரத்தி உள்ளிட்ட ஆரத்திகள் காணப்பட்டது காண்பிக்கப்பட்டது. அதிகாலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மணக்குள விநாயகரை தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவருக்குமே லட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகிறது. பக்தர்கள் வருகையை ஒட்டி கோயிலில் போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரியில் கோயில்கள் பொது இடங்களில் பெரிய அளவிலான விநாயகர் சிலைகள் வைப்பதற்கு சிறப்பு அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு விநாயகர் சதுர்த்தி விழா புதுச்சேரியில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி சித்தார்த்.